Siragadikka Aasai சீரியலுக்கு முதல்ல வைக்கப்பட்ட பேர் என்ன அண்ட் இனி அடுத்ததாக என்ன நடக்க போகுது, இந்த மாதிரியான நிறையவே தகவல்களை இப்போ பிரபல மருத்துவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் பயங்கர பரபரப்பான கதைக்களம் அமையப்போகுது அப்படிங்கிறது தெரியுது. பரசுவோட திருமணத்தை முடித்து வீடு திரும்பின அண்ணாமலையோட குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஷாக்கிங் தகவலும் தெரியுது. அதாவது பிரவுன்மணி ரோகிணியோட மாமா இல்லை அப்படிங்கிறத வீட்டில் போட்டு உடைக்கிறாரு முத்து. இதனால் விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே கோவத்தில் விஜயா ரோகிணியோட முடியை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இந்த நிலையில் சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய ஸ்கிரிப்ட் ரைட்டர் குரு சம்பத்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு முதல்ல சின்ன சின்ன ஆசை அப்படிங்கிற மாதிரியா தான் பேர் வைத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா நடிகர்கள் தேர்வு அது இதுன்னு சொல்லி கொஞ்ச காலமாக அப்படியே சிறகடிக்க ஆசையாக மாறிடுச்சு. மீனா அப்படிங்கிற கதாபாத்திரம் நிஜமான ஒருத்தவங்களை பொறுத்தே உருவாச்சு. ரோஹிணி கதாபாத்திரம் அன்றாடம் வந்த ஒரு உண்மை செய்தியை வச்சு உருவாச்சு. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிற விஷயம் இன்னொரு லீடு வச்சுட்டு இந்த விஷயத்தை உடைப்போம் இந்த மாதிரியாகவும் அவர் பார்த்தீங்கன்னா நிறையவே விஷயங்கள் வந்து இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனவே ரோகிணி எப்போ மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த ரசிகர்கள் பலருக்குமே இன்றைக்கி பயங்கர ஹாப்பியாக இருந்திருக்கும். Because Rohini மாட்டிக்கிட்டாங்க. இனி கிறிஷோட விஷயங்கள் அண்ட் ரோகிணியினுடைய முதல் திருமணம் குறித்த விஷயங்கள் எல்லாமே எப்போ அந்த குடும்பத்தினருக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட விஷயமா இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.